வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமானுக்கு அரோகரா. திருப்புகழ், திருப்பழனி திருப்புகழ். வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். திமிர உததி என என ரகசெனன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவேனின் அருளதருளி எனையும் மனதோடடிமை கொளவும் வரவேனும். சமரமுகவலசுரர் தமது தலைகளுருள மிகவேனில் சலதியலர நெடிய பதலை தகர இலை விடுபோனே. அமரவணையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடறு கரியர் குமர pazhani விரவும் அமரர் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறைவும் வரவேனின் அருளதருளி எனையும் மனதோடடிமை கொளவும் வரவேனும். வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். திருத்தணிகை திருப்புகழ். வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். சொரியும் முகிலை பதும நிதியை சுரபி தருவை சமமாக சொலியும் மணமட்டனையும் நெகிழ்விற்று மடரருகுற்றியல்வாணர். தெரியும் அருமை பழைய மொழியை திருடி நெருடி கவிபாடி திரியும் அருள் விட்டுணது குவளை சிகரி பகர பெறுவேனோ. கரிய புருவச் சிலையும் வளைய கடையில் விடபத்திய நீல கடிய கனைபட்டுருவ வெறுவி கலைகள் பலபட்டனகாணீர். குறிய குமரி கபயமெனன குபய சரணத்தினில் வீழா உளையின் மகளை தழுவ மயலுற்றுருகு முருகப் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். திருப்பழனி திருப்புகழ். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. கடலை பொறியவரை பல கனி களை நுகர் கடின குடவுதர விபரீத கரடதடமுமத நளின சிறுநயன கரிணி முகவரது துணைவோனே. வடவரையின் முகடு அதிர ஒரு நொடியில் வலம் வரு மரகத மயில் வீரா. மகபதி தரு சுதை குரமினொடிருவரு மறுபு சரசவித மணவாளா. அடலசுரர்கள் குல முழுதும் அடிய உய அமரர் சிறையை விட எழில் மீறும் அருணகிரண ஒளி ஒளிருமயிலை விடு அரகர சரவண பவலோலா. படல உடுபதியை இதழி அணி சடில பசுபதி வரநதி அழகான pazhani மலையருள் செய் மழலை மொழி மதலை pazhani மலையில் வரு பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. திருத்தணிகை திருப்புகழ். வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. என எடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரிவழங்கு வெப்பு வலி பேசா. இகலி நின்றலைக்கும் முயலகன் குலைப்போடு இருமலென்றுரைக்கும் இவையோடே. மனைகள் பெண்டீர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவி என்றெனக்கு மரகதஞ்சிறக்க மயிலில் வந்து முத்தி தரவேணும். நினைவணங்கு பத்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெருந்திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. தினை விளங்கலுற்ற புன இளங்குரத்தி செயலறிந்தனைக்கும் அணிமார்பா. திசைமுகன் திகைக்க அசுரரன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா வடிவேலா.